இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதியில் வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போறோம் என்றால், ஒரு விடயமே கதைக்க தேவையில்லை. இப்பொழுதுதான் எங்களுக்கு இருக்கு. நாங்களும் ஒவ்வொரு நாளும் கதைக்கிறோம், அதை மாற்றுவோம் இதை மாற்றுவோம் என்றால் ஒவ்வொரு நாளும் இந்த பத்திரிகையில் வர செய்திகளை பார்த்து எங்களுக்கே இப்போ ஒரு டிப்ரெஷனா, நாங்களே ஒரு மிக இறுகிய மனநிலையில் இருக்கிறோம் என்றால், பத்திரிகைகள் இருக்கக்கூடிய செய்திகள் அல்லது சமூக வலைதளங்களில் நாங்கள் தினம்தோறும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே வந்து மிக ஒரு நெருக்கடியான மனநிலையை எங்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்களும் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா, அல்ல இவர்களுக்கு இவர்களுக்கு நடுவில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று எங்களுக்கே சந்தேகம். பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை நம்ப முடியாமல் இருக்கு. இப்போ பக்கத்து கார்த்தியானி இருக்கிறாண்டாம், கார்த்தியானி என்ன செய்ய போகிறா என்பதையே நம்பக்கூடாது. கார்த்தியானிக்கும் அதே மனநிலையாக தான் இருக்கும், இவர் என்ன செய்ய போகிறார்? அப்படி ஒருவரையுமே நம்ப முடியாத மனநிலையை தான் நாங்கள் அனைவருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தால் பத்திரிகையை திறந்தால் அங்கே பத்திரிகையை வாசித்து டிப்ரெஷன் ஆகும், பேஸ்புக் போனால் பேஸ்புக்கை பார்த்து டிப்ரெஷன் ஆகிறோம், வாட்ஸ்அப் போனால் அங்கேயும் டிப்ரெஷன் ஆகும், ரோட்டால பைக் எடுத்து கொண்டு கொஞ்சம் காத்தோட்டமாக போகணும்னா ரோட்டில் நடக்கிற சம்பவங்களை பார்த்து அதுவும் டிப்ரெஷனாக இருக்கு. அப்படி வாழ்க்கையே ஒரு டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ன்ற மாதிரி இந்த சமூகங்கள் இன்றைக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அது இன்றைக்கு எல்லா மட்டத்திலும், அடிமட்டத்தில் இருப்பவர்களாக இருக்கலாம், உயர் மட்டத்தில் இருக்கலாம் இருக்கலாம் எல்லாருமே அப்படியான ஒரு மனநிலையில் இறுக்கமான வக்ர புத்தி கொண்ட மனநிலையை கொண்டவர்களாக மாறி இருக்கிறார். சமூகத்தில் நாங்கள் ஆகா ஓஹோ என்று உயர்ந்து பார்த்தவர்களை பற்றிய விடயங்கள் எல்லாம் வெளிவரும்போது இப்படியான கீழ்த்தரமான மனிதர்களாக எல்லாம் இருக்கிறார்களா என்ற எண்ணங்கள் கூட எங்களுடைய மனதுக்குள் தோன்றுகிறது. நேற்று ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரை வைத்தியசாலையில் வைத்து பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். அது ஒரு துப்புரவு பணியாளர், அங்கே வைத்தியசாலையில் துப்புரவு செய்யக்கூடிய ஒருவர், அங்கே இருக்கக்கூடிய மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளியை பாலியல் வன்முறை செய்ததுக்கப்புறம் அடிமட்டத்திற்கு இந்த பிரச்சனை இருக்கிறது. அதே போல அனுராபுரத்திலே முப்பத்தி ரெண்டு வயதுடைய வைத்திய நிபுணருக்கு பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு வைத்தியரை அங்கு இருக்கக்கூடிய இராணுவத்தில் இருந்து விலகிய முன்னாள் இராணுவ வீரர் அவரும் சென்று வன்முறைக்கு உயர் மட்டத்திலும் இருக்கு. அதை தாண்டி இப்ப பாராளுமன்றத்தை எட்டி பார்த்தால், இப்ப அந்த வடிவேல் சொன்னார், இங்கால எட்டி பார்த்தா பாதாளம், அங்கால பார்த்தா நெருப்பு, இங்கால எட்டி பார்த்தா பாராளுமன்றம்.
கால் வைக்கிற கால் வைக்கிற இடமெல்லாம் கன்னி வெடியா இருக்குன்ற மாதிரி.
பாராளுமன்றத்தை கன்னி வடி இந்த மாதிரி பாராளுமன்றத்தை சரி அதுகளே அரசியல் அதிகமாக அதுக்கு எட்டி பார்த்தா அதுக்கு இனவாதத்தை தூண்டுறது, மதவாதத்தை தூண்டுறது. நான் யாழ்ப்பாணம் தமிழண்டாண்டு நாங்கள் பட்டிமன்றத்தில் இல்லாமல் என்னென்னலாம் கதைப்போமோ அதெல்லாம் பாராளுமன்ற கதைச்சு பட்டிமன்ற பேச்சாளர் இருக்கிற மரியாதையை குறைச்சு கொண்டு அது ஒரு பக்கம். அப்ப எல்லாமே வந்து ஒரு டிப்ரெஷனாக இருக்கும்போது உண்மையிலேயே நாங்கள் கவலைப்படக்கூடிய விடயம், ஒரு பெண்களுக்கு ஒரு சமூகத்திலேயே ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், சட்டத்தரணிகள் அவர்களுக்கு கொஞ்சம் இந்த சமுதாயம் உயர்வாக பார்க்கும். ஏனென்றால் அந்த இடத்துல இருக்கிறவர்கள் இந்த சமூகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில இருப்பார். அதிலும் பெண்கள் இருக்கும்பொழுது அவர்கள் இன்னும் ஒரு உயர்வான இடத்தில் தான் பார்க்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி ரெண்டு வயது சாதாரணமாக பல்கலைக்கழக பேச்சுலர் டிகிரியை முடித்துவிட்டு ஒரு நிபுணர் கன்சல்டண்டாக பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி ரெண்டு வயதுடைய வைத்தியர், அவருக்கு பாதுகாப்பில்லை, கத்தி முனையில் வைத்து ஒரு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். அது யார் செய்திருக்கிறார்னா இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு, முன்னாள் பாதுகாப்பு படை பாதுகாப்பு கொடுப்பவர்களே செய்திருக்கிறார். இன்னும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய. தொடர்ச்சியாக இலங்கையிலே பாதுகாப்பு தப்பியோடிய இராணுவமாக இருக்கலாம், இடைவிலகிய இராணுவமாக இருக்கலாம், அவர்களுடைய செயற்பாடுகள், இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள், பாதாள கும்பல்கள், போதைப் பொருள் கடத்தல்கள், அதே நேரம் இப்படியான செயற்பாடுகள் எல்லாம் இராணுவ வீரர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருப்பது இவர்கள் தான் நாங்களை பாதுகாக்கப் போகிறார்கள் என்று இந்த நாட்டிலே பாதுகாப்புக்காக பல கோடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனைய துறைகளை விட பாதுகாப்பு துறைக்கு அதிக ஒவ்வொரு பட்ஜெட்டையும் அதிக தொகை உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்களாலேயே எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை. எங்களுக்குள்ள நேற்றெல்லாம் சமூக வலைதளங்களில் நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயம் தான், தங்களுடைய சொந்த இன பெண்ணையே, தங்களுக்கு வைத்தியம் பார்த்த சொந்த பெண்ணையே இப்படி பலாத்காரம் செய்திருக்கக்கூடியவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது அதற்கு முதலெல்லாம் எங்களுடைய எதிரியாக பார்த்த எங்களுடைய இனப்பெண்கள், எங்களுடைய அக்கா தங்கைகள், எங்களுடைய சகோதரிகள், எங்களுடைய தாய்மார்களை எந்த கண்ணோட்டத்தில் பார்த்திருப்பார்கள், எப்படியெல்லாம் சித்திரவதை செய்திருப்பார்கள், எப்படியெல்லாம் பாலியல் வக்கிர புத்தியோடு அவர்கள் அவர்களை வலு வலுக்கட்டாயமாக வன்புணர்ந்திருப்பார்கள் என்றெல்லாம் எண்ணி பார்க்கும் பொழுது எங்களுக்கு உடம்பெல்லாம் நடுங்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியிலும் இந்தியாவில் ஒரு இனம் கதறிக்கொண்டிருக்கிற இந்த இனத்திலுமே அதே விடயங்களாகத்தான் இருக்குது. அப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நாங்கள் என்னதான் செய்கிறோம்? நாங்களும் மேடம் மேடையா கத்துறோம், அதை செய்யாத இதை செய்யாத என்று தலைப்பு நிகழ்ச்சியில வந்து பேப்பர்ல வாசிக்கிறோம், அது முடிய தலைப்பு நிகழ்ச்சியில போட்டு அதை பற்றி கேட்கிறோம். இல்லை அங்கே வச்சு பார்த்தா எங்களுக்கும் சரி வரையில. அப்ப என்னதான் செய்வது என்று தெரியாத நிலைமை தான் நாங்கள் இன்றைக்கு ரெண்டு பேரும் இந்த விடயங்களை இதில் பற்றி இதில் நாங்கள் இனி ஆராய்ஞ்சு என்ன செய்கிறோம், சரி இந்த விடயங்களை கதைத்து விட்டால் போகணும்னு சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
நிச்சயமாக தான் உண்மையில் இன்றைய பத்திரிகைகளை பார்க்கின்ற பொழுது ஒரு கனத்த பத்திரிகைகளாகத்தான் இருக்கிறது. உண்மையில் அதில் இருக்கக்கூடிய செய்திகள் என்பது மனவேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஒரு ஆஹ் மனநோயாளி ஒருவரை வன்புணர்ந்திருக்கக்கூடிய சம்பவம் வேற எங்கும் இல்லை, திரைப்படங்களிலும் இல்லை, எங்களுடைய பிரதேசத்தில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கின்றது. அனுராதபுரம் வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவரை வன்புணர்வு செய்திருக்கிறார்கள். அதுவும் ஹரியன் கூறியது போல பாதுகாப்பு முன்னாள் பாதுகாப்பு படையில் இருந்த ஒருவர் வந்து இப்படியான செயற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். கடந்த வருடம் இந்தியாவில் ஒரு வைத்தியர் ஒருவர் வன்புணர்வு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது எங்களுக்கு ஒரு பெரிய பேரதிர்ச்சியாக இருந்தது. வைத்தியசாலையில் ஒரு வைத்தியருக்கு பாதுகாப்பு இல்லையா என்று நாங்கள் கூட பல இடங்களில் வந்து இதை பற்றி பேசியிருக்கிறோம், பலருடன் கதைத்திருக்கிறோம். இன்னும் ஒரு வைத்தியருக்கு ஒரு வைத்தியசாலையில் பாதுகாப்பு இல்லையா அப்படி என்று அது ஒரு அதிர்ச்சி கூட்டக்கூடிய சம்பவமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய பிரதேசங்களிலும் இதே நிலைமைதான் அப்படி என்கின்ற பொழுது நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் எடுத்து காலெடுத்து வைக்கவே பயமாக இருக்கின்றது. வைத்தியசாலையில் பாதுகாப்பில்லை. போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து போலீஸ் பெண் போலீஸ் அதிகாரியை வன்புணர்வு செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பாடசாலையில் ஆசிரியர் பெண் பிள்ளைகளை, பாடசாலைக்கு வரக்கூடிய பெண் பிள்ளைகளை வன்புணர்வு செய்கிறார்னு சொன்னால் இந்த சமுதாயம் எதை நோக்கித்தான் போகிறது? இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படி என்பது எந்த நிலைமையில் இருக்கிறது என்பது கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்கிறது. இன்றைக்கு நேற்றைய தினம் பெரிய பே இரண்டு நாட்களுக்கு முன்னம் பெரிய பேச்சாக பேசப்பட்டிருந்த இந்த சில யூடியூபர்ஸ் வந்து சமூக சேவை செய்யக்கூடிய யூடியூபர்ஸ் வந்து ஒரு உதவி என்ற பெயர்ல ஒரு வீட்டுக்குள்ள பெண் ஒரு வயதிற்கு வந்த பெண் ஒருவரை வந்து அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்ளக்கூடியது, அதையும் ஒரு பெருமையான விஷயமா காணொலியில் எடுத்து போடக்கூடிய மாதிரி எங்களுடைய பிரதேசம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த எதிர்காலம் பற்றி ஒரு பயம் என்பது அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த தலைப்பு நிகழ்ச்சி என்பது ஒவ்வொரு நாளும் நடக்கிற குற்றங்களையும் குறைகளையும் ஆஹ் நேயர்களுக்கு தெரிவித்து இதுதான் நாடு என்று பய பயத்தை உருவாக்குவதற்கானதல்ல. இதுதான் நாடு, நிதர்சனத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் இருக்கிறது எங்களுடைய பிரதேசம். இது வெறுமனே மாறி இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் மேல் பழி போட்டுவிட்டு செல்லக்கூடிய ஒன்றே கிடையாது. இங்க இருக்கக்கூடியவர்களுடைய இந்த அசமந்த போக்குகள் என்பது எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால், ஒரு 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 வைத்தியராக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு மனநோய் மனநோயாளியாக இருந்தாலும் பரவாயில்லை, வயது முதிர்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு பதின்ம வயது பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடியவர்கள் மாறிக்கொண்டு வருகிறார்கள்னு சொன்னால், இது ஒரு அடிப்படையில் இந்த அறம் என்பதிலிருந்து பிழைத்து செல்லக்கூடிய ஒரு சமுதாயம், அறம் என்பதிலிருந்து விலகி செல்லக்கூடிய ஒரு சமுதாயமாகத்தான் இருக்கிறது இந்த சமுதாயம். இன்னைக்கு வந்து ஆஹ் தமிழ் பெண்கள் மீது வந்து இந்த அரச படைகள் இந்த அச்சுறுத்தல் அதிகரித்து வருகிறது என்று போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டமைப்பு வந்து போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அதிகாரம் என்பது யாரிடம் இருக்க வேண்டும், அதிகாரம் என்பது யாரிடம் இருக்கக்கூடாது என்பதை முதலில் எங்களுடைய நாட்டின் அதிகாரத்தில் இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் ஒருவர் ஒருவரை வந்து தவறாக, அதாவது மூக்கு நுனி வரைக்கும் தான் எங்களுக்கு சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்வார்கள். நாங்கள் வந்து வார்த்தையால் கூட புண்படுத்தக்கூடாது மற்றவர்களை அப்படின்னு தான் எங்களை எல்லாம் வளர்த்திருக்கிறார்கள். ஆனால் இந்த உண்மையில் பத்திரிகைகளை பார்க்கிற பொழுது மிகவும் வேதனையான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. சமுதாயத்தில் என்ன நடக்கிறது, இத்தனை ஒரு கொடூரமான மனிதர்கள் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? கணக்கு நாங்கள் அதிகம் வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மனிதர்கள், இது எல்லாம் செய்யக்கூடிய மனிதர்கள் வந்து சமூகத்தில் எங்களுடன் தான் பழகுகிறார்கள், எங்களை சுற்றி தான் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் நல்லவனாக இருப்பவரை விட நல்லவர்களாக நடந்து கொள்கிறார்கள் இந்த வன்புணர்வுகளை செய்யக்கூடியவர்கள். யாரிடம் பாதுகாப்பாக இருப்பது, யார் நல்லவர்கள், யாருடைய மனதிற்குள் என்ன இருக்கும் அப்படி என்பது தெரியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. அதை விட எல்லாம் கொடுமையான விஷயம் என்னவென்னு சொன்னால், இந்த சிவாஜி இந்த படத்துல சொல்லுவார்கள், நாங்களெல்லாம் ஒரு கஷ்டம்ண்டா தெய்வத்திட்ட முறையிடுவோம், தெய்வத்துக்கே ஒரு கஷ்டம்ண்டா அது எங்க முறையிடும் என்ற மாதிரி மக்களை பாதுகாக்கிறதுக்காகவும் இந்த நாட்டை வந்து பாதுகாக்கிறதுக்காகவும் இருக்கிறது தான் இந்த பாதுகாப்பு படையினர். ஆனால் எங்கட நாட்டுல பாதி பாதிக்கு மேற்பட்ட பிரச்சனையே இந்த பாதுகாப்பு படையினராலதான் வருகுதுண்டைக்குள்ள பாதுகாப்பு என்பது எங்க இருக்கு? ஆனால் எங்கட நாட்டினுடைய ஆஹ் பாதீடுகளை எல்லாம் எடுத்து பார்த்தால் பாதுகாப்பு படைக்கு தான் அதிகப்படியான செலவுகளை ஒதுக்குகிறார்கள். இந்த இந்த முன்னாள் ப படையிலிருந்து விலகி சென்ற இந்த முன்னாள் படை வீரர்கள் எல்லாம் இங்க அவர்கள் தான் இப்ப பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு ஆட்களா இருக்கிறார்கள். பாதாள உலக குழுக்கு இந்த ஆயுதங்களை சப்ளை பண்ற ஆட்களா இருக்கட்டும், அல்லது பாதாள உலக குழுன்னு பெரும் புள்ளிகளாக இருக்கட்டும், இந்த பாலியல் வன்புணர்வு, இந்த அனுராதபுர வைத்தியரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியதும் ஒரு முன்னாள் படையினர் தான் சொல்லிக்கல. ஏன் இதையெல்லாம் ஒரு சின்ன நாடு, இத்தனை பாதுகாப்பு படையினர் இருக்கின, முப்படைகள் இருக்குது, வெறுமனே தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படைக்குள்ள வர்றது ஒரு பெரிய பிரச்சனையாக அதை வந்து சரியான முறையில அணுக தெரிஞ்ச நீதித்துறைக்கும் பாதுகாப்பு துறைக்கும் ஏன் இந்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை வந்து சரியான முறையில அணுக முடியல அப்படின்ற ஒரு கேள்வியா இருக்கு. நாலு பக்கமும் கடலால சொல்லப்பட்ட ஒரு சின்ன தீவு, இங்க இருக்கக்கூடிய முன்னாள் படையிலிருந்து விலகிய முன்னாள் வீரர்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அவ்வளவுத்திற்கு இந்த நாட்டுல இருக்கக்கூடிய பாதுகாப்பு படைக்கு நாலேஜும் அவ்வளவுத்திற்கு அந்த பாதுகாப்பு படையின் புலனாய்வும் இல்லை அப்படின்னு சொன்னா என்னத்துக்கான இவ்வளவு செலவை இந்த நாடு செய்யணும்? அரசு செலவினம் அப்படி என்பது கல்வியையும் சுகாதாரத்தையும் இலவசமா வழங்கக்கூடிய நாட்டிற்கு அரசு செலவினம் என்றது பீக்ல தான், அதாவது உச்சத்துல இருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். அப்ப இப்படி உச்சத்துல இருக்கக்கூடிய விஷயத்துல எப்படியெல்லாம் அந்த செலவினத்தை குறைத்து சுகாதாரத்தையும் கல்வியையும் மக்களுக்கு சரியான முறையில கொடுக்கணும் அப்படி என்பதுலதான் கவனம் செலுத்தணும். இதுல இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு படையினருக்கு வந்து தேவையில்லாத ஒரு செலவாகத்தான் இருக்குது. இப்படி பாக்க நாட்டுல இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பாக்க எதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்லயே இருந்திருக்கலாமேன்ற மாதிரி தான் இருக்குது. எங்களை பாதுகாப்பு படையை நம்பி பிரயோசனம் இல்லை, யாரையும் நம்பி பிரயோசனம் இல்லை. நாங்கள் தான் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி வளவுங்கள். முன்னைய காலங்கள்ல தான் இந்த ஆஹ் ஒரு வன்புணர்வு ஒன்று இடம் பெற்றுட்டு இருந்தா அந்த பெண் கூனிக்குருகி வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், அந்த ஆண் வந்து தெனாவட்டா திரிவார், அந்த பெண் வந்து கூனிக்குருகி வீட்டுக்குள்ளே இருக்கணும். ஏதோ முழு பிள்ளையும் அந்த பெண் செய்த மாதிரி எங்களுடைய சமுதாயத்தில் இருந்தது அப்படியான காலங்கள்லாம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை. நாங்கள் அப்படி ஒரு பிரச்சனை உங்களோட பிள்ளைகளுக்கு இருக்குதுன்னு சொன்னால் சரியான முறையில் நீங்கள் நடவடிக்கைகளை எடுங்கள். குறித்த அந்த வன்புணர்வை செய்திருக்கக்கூடிய நபருக்கு சரியான தண்டனைகளை வாங்கி கொடுக்க வேண்டும். இந்த அனுராதபுர வைத்தியராக இருக்கட்டும், வைத்தியரை வன்புணர்வு செய்தவராக இருக்கட்டும், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் இடம்பெற்ற சம்பவமாக இருக்கட்டும், அவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு இது யாரும் அரசாங்க அதிகாரிகள் அல்லது ஆஹ் இப்படியான துறைகளில் இருப்பவர்கள் பார்த்து கொண்டிருந்தால் சரியான நடவடிக்கைகளை எடுங்கள். இது இது வந்து வெறுமனே அவர்களுக்கான நியாயத்தை பெற்றுத் தருவதில்லை. நாளைக்கு உங்களுடைய பரம்பரையில் வரக்கூடிய பெண்கள் பிள்ளைகளை நீங்கள் பாதுகாக்கக்கூடிய செயற்பாடாகவும் இருக்கலாம். பல பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திய புண்ணியம் உங்களை வந்து சேருவதாகவும் இருக்கலாம். சரியான நடவடிக்கைகள் எடுத்து பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள். பயமாக இருக்கிறது எங்களுக்கு, அதுதான் உண்மையான விஷயம் ஹரிஹரன்.
நிச்சயமாக இது வந்து இன்றைக்கு இது இலங்கை போலீசாருக்கு என்ன கஷ்ட காலமோ தெரியல. இன்றைக்கு அனுராதபுரம் வடமத்திய மாகாணத்தில் இருக்கக்கூடிய வைத்தியர்கள் வந்து போலீசாருக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கார்கள். குறித்த சந்தேக நபரை நீங்கள் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் கைது செய்யாவிட்டால் நாங்கள் மாகாண ரீதியாக நாங்கள் எங்களுடைய வைத்தியர்கள் போராட்டத்தை, எங்களுடைய வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று தொடர்ச்சியாக போலீசாரின் மீதும் அமுக்கங்கள் பிரயோகிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வேலை எல்லாரும் இனி ஒழுங்கா செய்யட்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த பாதுகாப்பு படை என்று வரும்போதுதான் உண்மையிலேயே எல்லா நாடுகளிலுமே, வளர்ந்த நாடுகளாக இருக்கட்டும், பொதுவாக எல்லா நாடுகளுமே இராணுவத்திலிருந்து ஒருவர் இடை விலகுகிறார் அல்லது விலகப் போகிறார் என்றால் அவர்களுக்கு வந்து தனியாக வகுப்புகள் நடைபெறும். அவர்கள் இராணுவத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் மனிதர்களாக இருந்தவர்களை இராணுவத்துக்கு எடுக்கும் பொழுது எவ்வாறு அவர்களுக்கு பயிற்சி வகுப்புகள், மனதிலே மாற்றங்கள் கொடுக்கும் வகுப்புகள் ஏற்படுத்தினாலோ அதே போல இராணுவத்திலிருந்து அவர்களை மீண்டும் சமூகத்துக்கு அனுப்பும் பொழுது கூட அவர்களுடைய மனங்களிலே மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வகுப்புகளை செய்வார்கள். ஆனால் இலங்கையிலே யுத்தத்துக்கு பிறகு தப்பியோடி இருக்கக்கூடிய இராணுவர்கள், இடைவிலகிய இராணுவத்தினருக்கு இவ்வாறான வகுப்புகள் மேற்கொள்ளப்பட்டதா, பயிற்சி வகுப்புகள் கொடுக்கப்பட்டதா, அல்லது உளவியல் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த வகுப்புகள் அவர்களுக்கு மேற்கொள்ளப்பட்டதா இல்லை என்ற கேள்வி விடைகளே பல இடங்களில் வரும்பொழுது இந்த விடயங்களும் இந்த வக்கிர புத்திக்கு காரணமாக அமைந்து கொண்டிருக்கு. அதை தாண்டி நாங்கள் இந்த பாதுகாப்பு என்று வரும்பொழுது எங்களிடம் ஒரு பெரும் தேசப்படை ஒன்று இருந்தது. அண்மையிலேயே இந்த யுத்தத்தினுடைய இறுதி யுத்தத்தில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய பிரிகேடியராக இருந்தக்கூடிய ஒருவர் நந்திக்கடல் என்ற ஒரு புத்தகத்தை எழுதினார். அந்த புத்தகத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், தான் பார்த்த இராணுவ அமைப்புகளிலேயே, தான் படித்த இராணுவ அமைப்புகளிலேயே ஒரு ஒழுக்கமான இராணுவ அமைப்பு போல ஒரு அமைப்பை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அவர்களைப் போல தாங்கள் யாரையுமே பார்த்ததில்லை. அவர்களுடைய இடங்களை கைப்பற்றும் பொழுது ஒரு மது போத்தல், ஒரு புகைப்பு துண்டு அல்லது ஒரு சிகரெட் துண்டுகளை நாங்கள் பார்த்ததில்லை. பெண்களுக்கான இழிசியல்களுக்கான எந்த ஆதாரங்களும் இல்லை. அவர்கள் ஒரு குதூகலமாக இருந்த ஒரு புகைப்படங்கள் கூட இல்லை. அப்படியான ஒரு ஒழுக்கமான கட்டமைப்பை நான் இங்கே தான் பார்த்திருக்கிறேன் என்று எங்களை எதிர்த்து போராடியவர்களை கூறியிருக்கும் பொழுது அப்படியான ஒரு பாதுகாப்பு இதோடு வாழ்ந்திருக்கக்கூடிய நாங்கள் இன்றைக்கு பாதுகாப்புக்கே பயப்படுகிறோம். இன்றைக்கு எங்களுக்குள்ளேயே யாருக்கு ப யாரிடமிருந்து பாதுகாப்பு கிடைப்பது என்ற தேவை கூட இருக்கு. தனியே பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை, ஆண்களுக்கும் இன்றைக்கு சமூகத்திலே அதே பிரச்சனை எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆண்களுக்குமே இந்த சமூகம் பாதுகாப்பான சமூகமாக இல்லாமல் மாறிக்கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இப்படியான வன்முறைகள் இந்த ஆட்சிக்கு ஆட்சிக்கான இடையூறுகளை விளைவிப்பதா என்பது கூட ஒரு கேள்வியாக இருந்தாலும், புதிய மாற்றத்துக்கான அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று தங்களுடைய வேலை திட்டத்தை ஆரம்பிக்கக்கூடிய இந்த அரசாங்கம் இவ்வாறான சவால்களை எவ்வாறு கையாளப் போகிறார்கள் என்பதை பொறுத்து தான் இவர்கள் இந்த நாட்டை எவ்வாறு கட்டியெழுப்ப போகிறார்கள் என்ற நம்பிக்கை மக்கள் மனதிலே விதைக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கு. இவ்வாறான பிரச்சனைகளுக்கு இவர்கள் கொடுக்க போகக்கூடிய தண்டனை எவ்வாறு இருக்க போகிறது, இவர்கள் இந்த சமுதாய கட்டமைப்பை எவ்வாறு சீரமைக்க போகிறார்கள், இவ்வாறான பிரச்சனையை மாற்றத்துக்கான அரசாங்கம் எவ்வாறு கையாண்டு இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை முன்னெடுக்க போகிறார் என்பதற்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அலை ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. இது ஏ பழைய அரசியல்வாதிகள் வேண்டுமென்றே சமூகத்திலே நாட்டிலே குழப்பங்கள் ஏற்படுவதற்காக இவை செய்தாலும் இவற்றை கையாள்வதன் மூலம், இவற்றை தகுந்த முறையிலே கையாள்வதன் மூலம் நீங்கள் உங்களை இந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களுக்கு தங்களை நிரூபிக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தர்ப்பம் அது இருக்கிறது. எனவே குற்றவாளிகளை தேவையான தகுந்த தண்டனைகளை கொடுத்து அவர்கள் மீண்டும் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டை ஓட்டைகள் வழியாக வெளியிலே வராமல் அவர்களை பா அவர்களை சட்டத்துக்குள்ளேயே இருக்க செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும். கடைசி வரைக்கும் இந்த தையிட்டி திசை விகாரையை மழுப்பிக் கொண்டே இருப்பது போல இந்த விடயங்களிலும் நீங்கள் மழுப்பிக் கொண்டிருந்து விடாதீர்கள். இதென்றால் இது தனிநபர் சார்ந்த விடயங்களாக இருக்கிறது, பெண்கள் சார்ந்த விடயங்களாக இருக்கிறது, இது சமூகத்திலே மிக வேகமாக பரவி கொண்டு விட இருக்கும் விடயங்களாக இருக்கிறது. எனவே மிக விரைவாக இந்த அரசாங்கமும் அரசு சார்ந்த அத்தி அதிகாரிகள் உத்தியோகத்தர்களும் போலீஸ் திணைக்களமும் உங்களுடைய வேலை பளுவில் மத்தியிலும் இந்த வேலையும் செய்து முடியுங்கள் என்று நாங்கள் நிகழ்ச்சி சார்பாக கேட்டுக்கொண்டு, அதே போல பாதிக்கப்பட்டவர்களுக்கும் எங்களுடைய அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்ளக்கூடிய குடும்பங்களுக்கும் இனியோ இவ்வாறான சம்பவங்கள் இந்த சமூகத்திலே நடைபெறாமல் நாங்களும் பாதுகாத்துக் கொள்வோம், நம்மை நாமளே பாதுகாத்துக் கொண்டு மற்றவர்களையும் பாதுகாத்துக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம்.
அனுதாபங்களை
மற்றும் ஒரு தலைப்பு பகுதியிலே நல்ல செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறோம். நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.